இன்றைக்கு அனைவருக்கும் திருவமுத தயாராக இருக்கிறது, இரவு உணவு தயாராக இருக்கிறது. அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், கிச்சன் கிங் விவேகானந்தா என்கிற அந்த அன்பரோடு சேர்ந்து நம்முடைய அடியார் பெருமக்களே சமைத்திருக்கக்கூடிய சிவன் அமுது நமக்கு தயாராக இருக்கிறது. அடுத்ததாக திரு ஃப்ளக்ஸ் மூனாட்ஸ் அண்ணாமலை அவர்கள், அதே போல ஷீபா சரவணன் இந்த ஒலி ஒளி அமைப்பதற்கு. ஏன் இவங்க மூணு பேர்த்தையும் சொல்றேன்னா, நீங்க சிவப்பணி செய்கிறீங்க, நாங்களும் துணை செய்ய வேண்டும் என்று அவர்கள் மிக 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 இலகுவாக நமக்கு அந்த பணியை முடித்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவித்து நிறைவாக நன்றி உரை வழங்குவதற்காக திரு மகேஸ்வரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
திருச்சிற்றம்பலம். இன்றைய விழாவினுடைய நிகழ்வுகளை மிக சிறப்பான முறையிலே தொகுத்து வழங்கிய நமது மரியாதைக்குரிய வாவிபாளையம் ஆனந்தன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய நமது வணக்கத்திற்குரிய குமரலிங்கம் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். செயற்கரிய பணியினை துவக்கி இன்று ஆலமரமாய் விரிவடைந்துள்ள Aranpani அறக்கட்டளை துவக்கி துவங்கிய நாள் முதல் இன்று வரை எங்களுக்கு வழிகாட்டி வரும் மரியாதைக்குரிய தலைவர் சிவத்திரு தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். Aranpani அறக்கட்டளை நடத்தும் இந்த கருத்தரங்கில் தலைமையுரை நிகழ்த்தி சிறப்பு சேர்த்த பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தின் செயலர் வணக்கத்திற்குரிய குமரலிங்கம் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எழுச்சி மிகு உரையினை நிகழ்த்தி அமர்ந்துள்ள சாணக்கியா தொலைக்காட்சியின் நிறுவனர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு Aranpani இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்த்துரை வழங்கிய சிவ திரு பொன் நமச்சிவாயம் ஐயா அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னிலை வகித்த அன்பர் பெருமக்கள் அன்பிற்குரிய டாக்டர் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கும் என்ஆர்என்கோ திரு திருமதி கண்ணம்மா ராமலிங்கம் அவர்களுக்கும் வேளாளர் கல்வி நிறுவனங்களின் செயலாளர் திரு சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கும் கே கேகேபி நிறுவனத்தின் தலைவர் திரு கே கே பாலுசாமி ஐயா அவர்களுக்கும் டிஏகே டெக்ஸ்டைல்ஸ் திரு கலைச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் அக்னி ஸ்டீல்ஸ் சேர்மன் திரு சின்னசாமி ஐயா அவர்களுக்கும் சிடி திரு குமார் ஐயா அவர்களுக்கும் நந்தா கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு சண்முகன் ஐயா அவர்களுக்கும் அருள்நெறி திருக்கூட்டம் அறக்கட்டளையின் தலைவர் திரு மாசிலாமணி ஐயா அவர்களுக்கும் ஈரோடு சுவாமி சித்பவானந்தா சேவா சங்கத்தின் செயலர் டாக்டர் குமாரசாமி ஐயா அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தனது தொகுப்புரையால் இந்த கருத்தரங்கனை உயிரோட்டமுள்ள நிகழ்வாய் மாற்றி அமைத்துள்ள ஐயா ஆனந்தன் அவர்களுக்கும் Aranpani அரண்பணியின் அழைப்பினை ஏற்று வருகை தந்து விழாவிற்கு சிறப்பு சேர்த்து கடைசி வரை அமைதி காத்த சிவனடியார் பெருமக்கள், மரியாதைக்குரிய பெரியோர்கள், அன்பு சகோதரிகள், குழந்தைகள், அரண்பணி விழுதுகள் உள்ளிட்ட அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். விழாவிற்கான நிகழ்வுகளில் முத்தாய்ப்பாய் வழங்கி அமுது படைத்திட்ட திருப்பூர் அன்பர்கள் திருவடிகள் வழங்குவதில் பெருமை கொள்கின்றோம். விழாவில் பெரும்பங்காற்றி உள்ள ஒளி ஒளி அமைப்பாளர்கள், ஃப்ளக்ஸ் டிசைனர், பந்தல் கலைஞர்கள், உணவு நண்பர் உணவக நண்பர்கள், புகைப்பட கலைஞர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் மற்றும் அனைத்து அன்பர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பெருமிகு மிகு கருத்தரங்கினை ஈரோட்டில் நடத்தி அன்பர் பணி செய்திட வாழ்த்தி வழங்கிய வாழ் வாய்ப்பு வழங்கிய விழாவிற்கான அனைத்து ஆலோசனைகளையும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டுள்ள அரண்பணி அறக்கட்டளையின் அறங்காவலர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் சுவையான அமுது தயாராக உள்ளது. அதுவும் திருப்பூர் அடியார்களின் கைவண்ணத்தில் தயாராகியுள்ளது. அனைவரும் அமுதுண்டு செல்ல அன்போடு வேண்டுகின்றோம். நன்றி. சிவாய நம.
வாழ்த்து. வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.